நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசியின் வணக்கங்கள். இன்று நாம் 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் ஒன்றிலிருந்து மிக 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 முக்கியமான வினாக்களை பார்க்க உள்ளோம். பாடம் முழுவதிலிருந்தும் பார்க்க உள்ளோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் இந்த வினாக்களை தொடர்ந்து பார்த்தால் தேர்வுக்கு படிப்பது எளிமையாக இருக்கும். வாங்க 7ஆம் வகுப்பு சமூக அறிவியலை பார்ப்போம். காஃபிகான் என்ற வரலாற்று அறிஞர் யாருடைய அவையில் இருந்தார்? அவுரங்கசீப் அவையில் இருந்தவர் காபிகான். கல்வி நிலையங்களை பராமரிப்பதற்காக வழங்கப்பட்ட நிலங்களுக்கு என்ன பெயர்? சாலபோகம். சமண சமய நிறுவனங்களுக்கு கொடையாக அளிக்கப்பட்ட நிலங்களுக்கு என்ன பெயர்? பள்ளி சந்தம். டங்கா எனப்படும் வெள்ளி நாணயத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இல்துமிஸ். இதை தான் இல்டுமிஸ்ன்னு சொல்லுவாங்க. இபன் பதுதா எந்த நாட்டை சார்ந்தவர்? அரேபியாவில் பிறந்த மொராக்கோ நாட்டு அறிஞர் தான் இபன் பதுதா. திருவாலங்காடு செப்பேடுகள் யாருடைய காலத்தை சேர்ந்தது? முதலாம் ராஜேந்திர சோழன் காலத்தை சேர்ந்தது. 6ஆம் நூற்றாண்டில் கூர்ஜா அரச வம்சத்தின் அடிக்கலை நாட்டியவர் யார்? ஹரிச்சந்திரா. முதல் தரையின் போர் எந்த ஆண்டு நடைபெற்றது? 1191 முதல் தரையின் போர் நடைபெற்றது. யார் யாருக்கு இடையே நடைபெற்றதுன்னா பிருத்திவிராஜ் சௌகானுக்கும் முகமது கோரிக்கும் இடையில நடைபெறும். இந்த போரில் பிருத்திவிராஜ் சௌகான் வெற்றி பெறுவார். இந்தியாவின் முதல் இஸ்லாமிய அரசு உறுதியாக நிறுவப்பட்ட இடம் எது? ஆஜ்மீர். டெல்லியின் முதல் சுல்தான் என பிரகடனப்படுத்தி கொண்டவர் யார்? குபுதீன். சோழ அரசின் நிலவரி பெயர் என்ன? சோழ அரசுல முக்கியமான வருவாய் நிலவரி. இந்த நிலவரிக்கு ஒரு பேரு காணி கடன். பாண்டிய அரசு செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழ்ந்தவர் யார்? மார்க்கோபோலோ. சகல்கானி அல்லது நாற்பதிமர் என்ற குழுவை உருவாக்கியவர் யார்? இல்டுமிஸ் அல்லது இல்துமிஸ். டெல்லிக்கு அருகே துக்ளக்காபாத் என்னும் புதிய நகரை நிர்மாணம் செய்ய அடிக்கல் நாட்டியவர் யார்? கியாசுதீன் துக்ளக். மக்களின் நல்வாழ்க்கையில் அக்கறை கொண்ட இரக்கமுள்ள அரசன் யார்? ஃபிரோஸ் ஷா துக்ளக்.
இந்திய பெருங்கடலில் சுனாமி ஏற்பட்ட நாள் 26 டிசம்பர் 2004. மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படுவது எது? டிராம்போலி எரிமலை மத்திய தரைக்கடலின் கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படுகிறது. புவி அதிர்வு அலைவுகளை பதிவு செய்யும் கருவி எது? புவி அதிர்வு வரைவுமானி தமிழில் சொல்லுவாங்க. அதோட பேரு சீஸ்மோகிராஃப். உலகிலேயே மிக நீளமான கடற்கரை எங்குள்ளது? அமெரிக்காவில் உள்ள மியாமி கடற்கரை தான் உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. கார் சர்ச் என்ற பனிப்பாறை ஆறுகளால் ஏற்படும் கை நாற்காலி போன்ற பள்ளத்தாக்கு எங்குள்ளது? ஜெர்மனி நாட்டில் உள்ள அந்த கை நாற்காலி போன்ற பள்ளத்தாக்கு தான் கார் சர்ச்னு பேர். ஐரோப்பிய இனத்தவர்களின் மனித இன பெயர் என்ன? காக்கசாய்டு. காக்கசாய்டு மனிதர்கள் தான் ஐரோப்பியர்கள். பன்னாட்டு தாய்மொழி தினம் என்று பிப்ரவரி 21 பன்னாட்டு தாய்மொழியாக கொண்டாடுறோம். இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்ட ஆண்டு 1952. தீண்டாமையை ஒழிக்க கூறும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 17 தீண்டாமையை ஒழிக்க கூறுகிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என உத்தரவாதம் அளிக்கும் சட்டப்பிரிவு எது? சட்டப்பிரிவு 14 தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற உத்தரவாதம் அளிக்குது. ஒரு கட்சி ஆட்சி முறை நடைபெறும் நாடுகள் எவை? சீனா, வடகொரியா, கியூபா. இந்த நாட்டிலெல்லாம் ஒரு கட்சி ஆட்சி முறை நடைபெறுகிறது. அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு தேர்தல் ஆணையம். இந்தியாவில் காணப்படும் கட்சி முறை ஆட்சி எதுன்னா பல கட்சி முறை ஆட்சி. எதிர்கட்சி தலைவர் எந்த அந்தஸ்தை கொண்டிருப்பார்? கேபினட் அமைச்சர் அந்தஸ்து. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்தவர் யார்? ஏவி டைசி என்பவர் தான் சட்டத்தின் ஆட்சிங்கிற வார்த்தையை சொன்னார். பொருளியலின் தந்தை யார்? Adam Smith. இவர் தான் பொருள்களின் செல்வம்ங்கிற நூலையும் எழுதியிருப்பார். இந்தியாவில் காணப்படும் பொருளாதாரம் எவ்வகைனா கலப்பு பொருளாதாரம். உற்பத்திக்கான காரணிகள் எவை? நிலம், உழைப்பு, மூலதனம், தொழில் முனைவோர். இந்த 4 காரணிகளும் உற்பத்திக்கான காரணிகள் ஆகும். நண்பர்களே, இந்த வினாக்கள் புத்தகம் முழுவதும் மிக மிக முக்கியமான வினாக்களாக 7ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் 1இலிருந்து உங்களுக்கு வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.